அடிபி பார்ட்டோடு அப்ப இங்க கைகொட்டும் ஒதுக்கினு கொல்லாம் அடிபலி பாட்டும் பாடா அந்த ஆ நீ பாடிக்கோ கிளி கிளி കിളിമകളെ പോവാതേ കിള് മകളെ പോരദേ കിള്ള് മകളെ ഞാൻ താ പന്തരിലെ കളിക്കാൻ പോവാ പോവാതേ കിള് മകളെ പോരദേ കേൾ മകളെ ഞാൻ താ പന്തരിലെ കളിക്കാൻ പോവാ ഞാനിട്ടാ പന്തരിലേ കളിക്കാനായി പോവനോ അങ്ങനോ ഇങ്ങനോ போரா போராட்ட பந்தலிலே கழிக்காயணோ அங்கையோ இங்கலோ போயா போரா போவாடே கிளிமகே போர்டே கிளிமகே போவாடே கிளிமகளே போரதே கிளிமகளே பாவலிலே களிக்கோவ பனட்டா பந்தலில் கலிக்காய் போவலோன் அங்கனோ இங்கனோ போய போராடே கிளிமகளே போர்டே கிளிமகளே பூவாடே கிளிமகளே போரட கிளிமகளே அவக்கா பந்தலிலே கலிக்காள் போவா அடே மகளே போரடே கிளே மகளே பாவை காண்டலே கணக்கா நோவா அடிவொழி அடிபழி முடிச்சுலே